ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கள் வீட்டு தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். எவ்வளோ அழகான ஆரஞ்சு கலர் ரோஸை பார்த்தீங்க. நிறைய மொட்டுக்கள் இருக்குங்க. இனி பனிக்காலம் நெருங்குவதால் நமக்கு நிறைய பூக்கள் கிடச்சிரும். மிட் நைட் ப்ளூ, அடுத்ததாக பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். அடுத்து அடுத்து இங்கே ஒரு பன்னீர் ரோஸ் இருக்குது. இப்படி தொடர்ந்து இனி ரோஜாக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும். அதற்கு தேவையான பராமரிப்புகளை நீங்கள் கொடுத்துக்கிட்டு வாங்க. என்னோடய சேனலில் நிறைய உரங்கள், லிக்விட் ஃபெர்டிலைசர், என்ன ஸ்ப்ரே பண்ணலாம் எல்லாமே கொடுத்துருக்குறேன். அந்த முறையிலே நீங்களும் முயற்சி செஞ்சீங்கன்னா இப்படிப்பட்ட துளிர்களை நாம் பார்க்க முடியும். இந்த செவன் டே ரோஸில் எவ்வளோ அழகான துளிர்கள் இருக்குது. இந்த பூ பூக்கட்டும், திரும்ப ஒரு வீடியோ போடுறேன். நிறைய மொட்டுக்கள் இருக்குங்க. நாம் கொடுக்குற பராமரிப்பில் நமக்கு நிறைய பூக்கள் கிடச்சிரும். அடுத்ததாக நாம் பார்க்குறது அடினியம். சிங்கிள் பெட்டல் அடுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரோஜாவை போலவே இருக்கக்கூடிய அடினியம் ரொம்ப நல்லா இருக்குங்க. கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக எங்ககிட்ட இந்த செடி இருக்குது. எல்லா செடியுமே நீண்ட வருடங்கள் இருக்குது. அடிப்பகுதியிலேயே ஒரு சின்ன கிளை வந்து சிங்கிள் பெட்டலில் பூத்திருக்கு. இது செம்பருத்தி, மயில் மாணிக்கம்னு சொல்லக்கூடிய அழகான பூ. பச்சையும் சிவப்பும் கலந்த நிறத்தில் எவ்வளோ அழகாக காட்சியளிக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம தோட்டத்தை அழகாக்கக்கூடிய பூக்கள். அதோட மார்னிங் க்ளோரியும் சேர்ந்து பூத்திருக்கு. செம்பருத்தி, இந்த செம்பருத்திகள் நம்ம பூஜைக்கும் நம் தலைக்கு முடியின் வளர்ச்சிக்கு நாம் பயன்படுத்துவதாக இருக்குது. நீங்களும் நாட்டு செம்பருத்திகளை பயன்படுத்துங்க. வளர்த்து ஹேர் பேக் போடலாம். கனகாம்பரம் இதை அதிகமாக இப்போ பயன்படுத்துறதில்ல, இருந்தாலும் எங்கள் வீட்டில் நாங்கள் இதை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த செம்பருத்தி ஹைப்ரிட் செம்பருத்திங்க, ரொம்ப அழகான கலர். இப்படியே நாம் வளர்த்துடலாம். இந்த செடி கூட ஹைப்ரிட் செம்பருத்தி ரொம்ப பெரிய அளவில் பூக்கள் கிடைக்குங்க. இதில் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த மொட்டை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நல்ல இந்த சீசனுக்கு எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. க்ரோத் நல்லா இருக்குது. இது பாருங்கள், ரொம்ப அழகான பூ, வாசனை நல்லா இருக்கும். அடுத்ததாக கெலடியம். கெலடியமில் நான்கு வகை இருக்குது பாருங்கள். அதற்கு பக்கத்திலேயே கல்வாழைன்னு சொல்லுவோம். கத்தரி செடிகள் நிறைய பூ பூத்திருக்கு. இனி காய்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். அது போலவே மிளகாய்களும் நிறைய காய்ச்சிருக்குங்க. மிளகாய், கருவேப்பிலை எதையுமே நாங்கள் வாங்குறதில்ல. மல்லி கட் பண்ணி சீசன் இல்லைன்னாலும் கட் பண்ணி விட்டதுனால இது பூக்க ஆரம்பிச்சிருக்கு.
அடுத்து அடுத்து தொடர்ந்து பூத்துட்ருக்கோம். முல்லை, இப்படி நிறைய பூக்கள் தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம தோட்டத்திலேருந்து பூஜைக்கு நாம் வெளியில் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நாங்கள் கிட்டத்தட்ட பத்து வருடங்களாகவே வாங்குறதில்ல, எங்கள் தோட்டத்திலேருந்தே நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படியே எல்லா வகை பூக்களும் காய்கறிகளும் கீரைகளும் நாம் தொடர்ந்து நம்ம தோட்டத்திலேயே நாம் எடுத்துக்கலாம். வெண்டை பாருங்கள், இந்த மூன்று நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு இருபது வெண்டைக்கு மேலே நாங்கள் எடுத்துட்டோம். காகிதப்பூ ரொம்ப அழகாக பூத்து எவ்வளோ அகலமாக வந்து பூத்துருக்கு பாருங்கள். சின்ன தொட்டியில் தாங்க இருக்குது. ரொம்ப அழகாக பூத்துருச்சு. இன்னும் பூக்கும். சில மொட்டுக்கள் இருக்குது. அது பூத்த உடனே மீண்டும் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸில் வீடியோ கொடுக்குறேன். கருங்குவலை இந்த செடியும் நான் சேலுக்கு போட்டிருந்தேன். சனி பகவானுக்கு உகந்த பூவாக இந்த செடி கருதப்படுது. இந்த பூக்களை நாம் பூஜைக்கு பயன்படுத்தலாம். அடுத்ததாக இஃபோபியா, பச்சையும் சிவப்புமாக இஃபோபியா ரொம்ப அழகாக இருக்கும். இது திருஷ்டிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு செடி. வீட்டின் முன்புறம் பெரும்பாலும் வைக்கிறாங்க. ப்ளுமேரியா, ப்ளுமேரியாவில் ஒயிட்டு எவ்வளோ உயரம் வளர்ந்து பூத்திருக்கு பாருங்கள். இதுலேயே பிரண்டையும் வளர்ந்து போயிட்டுருக்கு. இங்கே இருக்கிற வெள்ளை வாடாமல்லி, இது போகன்வில்லா.